கார்கில் போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்ற தினத்தின் வெள்ளி விழா நாளை கொண்டாடப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் கார்கில் மலைப்பகுதிகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்திய ராணுவத்தினர் கடும் குளிரையும் பனியையும் பொருட்படுத்தாமல் தீரத்துடன் போரிட்டு பாகிஸ்தான் ராணுவத்தினரை விரட்டி அடித்தனர். இந்த போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்றதை விஜய் திவாஸ் என்ற பெயரில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கார்கில் போர் வெற்றியின் வெள்ளி விழா நாளை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் narendramodi நாளை கார்கில் செல்கிறார். அங்கு திராஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள போர் நினைவிடத்தில் மாவீரர்களுக்கு பிரதமர் வீர வணக்கம் செலுத்துகிறார். பின்னர் எல்லைப் பகுதியில் தேசத்தை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடும் பிரதமர் அவர்களுக்கு இனிப்பு வழங்குகிறார். பிரதமரை வரவேற்க கார்கில் மலைப்பகுதியில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் நியூயன் ஃபூட்ராங் மறைவையொட்டி மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா ஆகியோர் புதுதில்லியில் உள்ள வியட்நாம் தூதரகத்திற்கு நேரில் சென்று இரங்கல் தெரிவித்தனர். தூதரகத்தில் வைக்கப்பட்டிருந்த கம்யூனிஸ்ட் தலைவரின் படத்திற்கு அஞ்சலி செலுத்திய மத்திய அமைச்சர்கள் இரங்கல் புத்தகத்திலும் குறிப்பு எழுதினர். இதனிடையே வியட்நாம் நாட்டின் ஹனோய் நகரில் நடைபெற்ற அரசு முறை இறுதி சடங்கில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கலந்து கொண்டு பிரதமர் narendramodi யின் இரங்கல் செய்தியை வியட்நாம் அதிபரிடம் நேரில் தெரிவித்தார். மேலும் அந்நாட்டு பிரதமர் பாம் மின் சின் மற்றும் மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவரின் குடும்பத்தினரிடமும் அஜித் தோவல் பிரதமர் சார்பில் இரங்கல் தெரிவித்தார். தமிழகத்தில் புதிய தொழில் தொடங்குவது குறித்து ஐக்கிய அரபு அமீரக வர்த்தகத்துறை அமைச்சர் அப்துல்லா பின் தவுக் அல்மரி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று சந்தித்து பேசினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தளவாடங்கள், மேம்பட்ட தொழில்கள், தொழில் முனைவோர், சிறு குறு நடுத்தர தொழில்கள், சுற்றுச்சூழல் மற்றும் முதலீடு ஆகிய துறைகளில் புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் ஒத்துழைப்பு பெறுவது குறித்த வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த சந்திப்பின் போது மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் துறையின் செயலாளர்கள் உடனிருந்தனர். இளைஞர் நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னையில் இளம் இந்திய நாடாளுமன்றம் என்ற நிகழ்வை முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய வெங்கையா நாயுடு, படிப்பை முடித்த பிறகு இளைஞர்கள் அரசியலை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டுமென தெரிவித்தார். மேலும் நமது கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாகவே தேசத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நாம் உணர வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சமீபத்தில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் கிராமப்புறங்களில் எழுபத்தி இரண்டு சதவீதம் வாக்காளர்களும் சென்னையில் நாற்பத்தி மூன்று சதவீதம் வாக்காளர்களும் வாக்களித்திருப்பது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். சமூக முன்னேற்றத்தில் அக்கறையும் ஈடுபாடு இல்லாமல் மாற்றத்தை கொண்டுவர முடியாது என்றும் தெரிவித்தார்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் மும்பை நகரம் வெள்ளத்தில் மிதக்கிறது. அம்மாநிலத்தில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வரை பல இடங்களில் கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்துள்ள வெள்ள நீரால் மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புனே அருகே உள்ள கடக் வாஸ்லா அணை நிரம்பி வழிவதால் கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வர் அஜித் பவார் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் டொனால்டு ட்ரம்பை விட முன்னிலை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் ட்ரம்ப் சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்நிலையில் ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையே கடும் போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டன. தேசிய அளவில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும் டொனால்டு ட்ரம்புக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தற்போது சமீபத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளிவிட்டு கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மிகுந்த செயல்திறன் மிக்கவர் என்று அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகியதை அடுத்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் பதவிக்கு போட்டியிடும் வாய்ப்புகள் உறுதியாகியுள்ளன. இந்நிலையில் கமலா ஹாரிஸுக்கும் ஆதரவு தெரிவித்து பேசிய ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் மிகுந்த செயல்திறன் மிக்கவர் என்றும் துணை அதிபராக அவர் சிறந்த பங்களிப்பை வழங்கினார் என்றும் பாராட்டியுள்ளார். பதவியை விட ஜனநாயகத்தை காப்பதே முக்கியமானது என்று குறிப்பிட்ட அவர், இனி மக்கள் கையில்தான் முடிவு உள்ளது என்றும் கூறினார். பிலிப்பைன்ஸில் கனமழைக்கு பதிமூன்று பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தென்சீன கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுப்பெற்றது. கெமி என பெயரிடப்பட்ட இந்த புயல் கிழக்கு தைவானை நோக்கி நகர்ந்து தற்போது பிலிப்பைன்ஸ் நாட்டின் அருகே உள்ள கடலில் மையம் கொண்டுள்ளது. இதனையடுத்து அங்குள்ள கடற்கரையோர மாவட்டங்களில் பெய்த கனமழையால் முக்கிய நகரங்களில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஆறு லட்சம் பேர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டு பொது போக்குவரத்து சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை படகுகள் மூலம் மீட்கும் பணியில் அந்த நாட்டின் பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.